சதா நேரமும் தெய்வ சிந்தனையோட தெய்வம் மட்டுமே துணைன்னு வாழக்கூடிய துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. துலாம் அப்படின்னாவே எல்லாரும் நினைக்கிறது ரொம்ப கெட்டிக்காரம்பா, நல்லா எடை போட்டு வாழுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. எடை போடுவாங்க தான், நல்லது எது கெட்டது எதுன்னு எடை போடுவாங்க. ஆனா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுமே அவங்க கிட்ட ஏமாறக்கூடியவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. ஒரு சிலர் பேசுவாங்க, ஆமா இதெல்லாம் கணக்கு பார்த்து பெரிய பெரிய விஷயத்திலெல்லாம் கோட்டை விட்டுட்டு வந்துருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப சாமர்த்தியசாலி, ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடியவங்க. இந்த பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, நல்லவங்க இருந்தா மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. துலாம் ராசி இருக்கக்கூடிய இடத்துல கட்டாயம் மழை பெய்யக்கூடிய அளவுக்கு தான் இவங்க நல்லவங்களா தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? அது எல்லாரையுமே கவர்ந்து இழுக்கக்கூடிய அழகும் இருக்கும், அறிவும் இருக்கும். நம்மெல்லாம் என்ன சொல்வோம், அழகு இருந்தா அறிவு இருக்காது, அறிவு இருந்தா அழகு இருக்காதுன்னு சொல்லுவோம். இது ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த துலாம் ராசி. வாழ்க்கையில உச்ச கட்டத்தை இவங்க அடைஞ்சாலும் சரி, அதாவது உயர்வான நிலைக்கு போனாலும் சரி, தான் கீழே விழுந்து கிடந்த நேரத்துல நம்ம எப்படி இருந்தோங்கிறதையும் மறக்க மாட்டாங்க. தான் அப்படி இருந்த நேரத்துல யார் யார் உதவி செஞ்சாங்களோ அதையும் மறக்காத குணம் படைத்தவங்க தான் இவங்க. இந்த வள்ளுவருடைய வாய்மொழியில ஒரு திருக்குறள் இருக்கு, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. துலாமை பொறுத்த வரைக்கும் நீங்க கெட்டது செஞ்சா மறந்துடுவாங்க, இவங்க நல்லது செஞ்சா மறக்கவே மாட்டாங்க. இதுதான் துலாம். நான் உனக்கு நல்லது செஞ்சிருக்கேன், நீ எனக்கு செய்யணுங்கிற எதிர்பார்ப்பு துலாம் கிட்ட எப்பவுமே இருக்காது, உசுரே போனாலும். சரிங்களா? புரியுதுங்களா? நான் அவனுக்கு உதவி செஞ்சிருக்கேன், நான் போய் அவன்கிட்ட உதவி கேட்கிறேன்னு வந்து நிற்கவே மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய கஷ்டத்தை, தன்னுடைய தேவைகளை, தனக்கான வேலைகளை இவங்களே பார்த்துப்பாங்க. இதுதான் துலாம். இதனால மற்றவங்க என்ன நினைப்பாங்க, சரி பாருப்பா நல்லாவே இருக்கான் பாரு, ஒரு நாளும் ஒரு கஷ்டம்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட கேட்டதில்லை, ஒரு நாளும் ஒரு கஷ்டம் சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட போய் நின்னதில்லை, இப்படி உங்களுடைய நிலையை தெரிஞ்சுக்கிட்டுமே உங்களை ஒரு மாதிரி தூத்துவாங்க. சொந்த பந்தங்களா இருக்கட்டும், எல்லாருமே இருக்கட்டுங்க. ஆனா அதுக்கெல்லாம் நாங்க பயப்படுவோமா அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசிக்காரங்க அதை தூசி மாதிரி தட்டி விட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. அட நீ என்னமோ பேசிட்டு போய், எனக்கு தெரியும் நான் எப்படின்னு, அப்படிதான் போவீங்க. ஸோ இப்போ இந்த தலைப்பை பார்த்திருப்பீங்க, முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வரும் திடீர் திருப்பங்களுக்கு தயாராகுங்க. நாற்பத்தெட்டு நாட்கள்ல இது நடக்கும்னு போட்டிருக்கேன். அப்படி என்னமா நடக்க போகுது? ஆல்ரெடி நான் அல்லோலப்பட்டுட்டு இருக்கேன். சொல்ல போனா சாவின் விளிம்புல இருக்கிறவனுக்கு எந்த அளவுக்கு திக்கு திக்குன்னு இருக்குமோ அந்த மாதிரி மனசுல பட படன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. எங்க போறதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. இப்படி புலம்பிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றம் வருது. அது பாம்பினால மாற்றம் வருதுன்னு சொன்னா பயப்படதான் செய்வீங்க. பயப்படாதீங்க. காரணம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு சில கிரகங்களுடைய மாற்றம்ங்கிறது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துது. பாம்பு பாம்புன்னு சொல்லும் போது பயம் வேண்டாம். ராகுவும் கேதுவுடைய பெயர்ச்சியின் காரணமாக தான் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. திடீர் திருப்பம்ங்கிறது உங்களுக்கு நல்ல வகையில தான் இருக்க போகுது. அது விசுவா வசு வருடம் chithirai மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில வருடத்துல மாலை நாலு மணி இருபத்தி எட்டு நிமிடத்துல பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து கும்ப ராசிக்கும் ராகுவும் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்ப இந்த பாம்பு அப்படின்னாவே வளைஞ்சு வளைஞ்சு போகும். ஆனா இந்த நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி நோக்கி நகர்ந்துதான் இவங்களுடைய வேலையை வந்து விளையாட்டு பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கனாக்க இந்த பக்கம் வாயின்னு சொன்னாக்க அந்த பக்கம் போகும். அந்த மாதிரியே மற்ற கிரகங்கள் இவங்க எல்லாம் முன்னாடி நோக்கி நகர்ந்தா அவங்க அதுக்கேற்ற மாதிரி பலன் கொடுத்தா இவங்க பின்னாடி நோக்கி நகர்ந்துதான் பலன் கொடுப்பாங்க. இதனாலேயே இது நம்ம உல்டா வாச்சே, இதெல்லாம் நமக்கு நல்லது பண்ணுமா அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய ஒரு கணிப்புன்னு வச்சுக்கோங்களேன். சனீஸ்வர பகவான் பேரை கேட்டாலே அப்பா இந்த ஆள் என்ன பண்ண போறாரோ அப்படின்னு பயப்படுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் அவர் எப்படி மெதுவா நகர்ந்துட்டு நமக்கு பலன்களை வந்துட்டு எப்ப நல்லது பண்ணுவார் எப்ப வந்து கெடுப்பார்னு தெரியாது. சனி கொடுப்பார் சனி கெடுப்பார்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி தான் ராகுவும் கேதுவும் மேக்சிமம் நமக்கு கொடுப்பாருங்கிறது நம்முடைய எண்ணமாவே இருக்காது, கெடுப்பாருங்கிறதா நம்முடைய எண்ணமாவே இருக்கும். ஆனா அவங்க கொடுப்பாங்க, கொடுக்கவும் செய்வாங்க, கெடுக்கவும் செய்வாங்க. ஆனா உண்மையில வந்து நல்லதும் செய்வாங்க, கெட்டதையும் செய்வாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அந்த பலன்களை வந்து கொடுப்பாங்க. இப்போ ஒரு நல்லவங்க வீட்டுக்கு போய் தங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல பழக்கம் வரும். ஒரு தீயவங்க வீட்டுல தங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த கெட்ட செயல் வந்து நமக்கு நல்லது மாதிரி தோணும். அதனால நம்மளும் வந்து கெட்டதை செய்ய ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி தான் இவங்க இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து பலன்களை தரக்கூடியவங்க, குணாதிசயங்களை வெளிப்படுத்தக்கூடியவங்க. இப்போ இவங்களை என்னமா நம்ம வந்து பாம்பு கிரகம்னு நிழல் கிரகம் இப்படின்லாம் சொல்றோம், ஏமா சொல்றோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா சூரிய பகவானும் சந்திர பகவானும் கிரகணம் பிடிச்சப்ப அவங்களுடைய நிழல்களாக உருவானவங்க தான் இந்த ராகுவும் கேதுவும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய பெயர்ச்சியின் காரணமா ஒருத்தர் வாழ்க்கையை வந்து உயர்த்தவும் முடியும், வீழ்த்தவும் முடியும். அந்த வகையில துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை உயரப்போகுதா இல்ல வீழ்ச்சி அடைய போகுதா தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துலையும் கேது பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துலையும் நின்னு வளம் தர போறாங்க. அதாவது துலாம் ராசிக்காரங்க பல வகையில திடீர் யோகங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, சொந்த வீடு கட்டுறது, சொந்த வீடு வாங்குறது, அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கும். குறிப்பா சவாலான விஷயங்களை கூட சமாளிச்சு சாதனை அடைவீங்க.
எதையுமே சமாளிக்கும் சாதிக்கும் வல்லமை உடையவர்களாக வலம் வர போறீங்க. முதல்ல இந்த ராகு என்ன பண்ணுவாரு அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். அதாவது ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல வந்து அமர்ந்து பலன் தர போறார் இந்த ராகு பகவான். இதனால சொந்த பந்தங்கள் கிட்ட அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம், அவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி வாய்க்கால் வரப்பு பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா பேசி தீர்த்துக்கோங்க. விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டீங்க, அதை உணர்ந்து செயல்படுங்க. அதாவது ராகு பகவான் உங்க பொறுமையை சோதிக்கிறார். அந்த பொறுமையை மட்டும் கடைபிடிச்சிட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஜாக்பாட், ஒரு லாட்ரி அடிக்கிறதுக்கான நம்பர்ஸ் மாதிரி, ஒரு புதையல் திறக்கிறதுக்கான சாவி மாதிரி, புரியுதுங்களா? சோ பொறுமை தான் உங்களுக்கு ராகு பகவானை வெல்வதற்கான ஒரே வழி. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலைக்கும். இருந்தாலும் தேவையில்லாத சந்தேகமும் அது கூடவே வருங்க, அதை தவிர்க்கிறது அவசியம். அதே மாதிரி பிள்ளைகளுடைய வருங்காலம் கருதி கொஞ்சம் சேமிக்க செய்வீங்க. அவங்களுடைய உயர்கல்வி உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனாவசியமா மூக்க நுழைக்காதீங்க. அதே மாதிரி மகளுடைய கல்வியா இருக்கட்டும், மகனுடைய கல்வியா இருக்கட்டும், அது சம்பந்தமா வேலை விஷயமா நல்ல நிறுவனத்துல இருந்து வாய்ப்புகள் வரும். அதே போல பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அப்பப்ப மனசுல வந்து இனம் புரியாத கவலைகள் வந்து மறைஞ்சிரும். தெய்வ வழிபாடுகள்ல மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா ஏதாவது நிறைவேற்ற முடியாத பிரார்த்தனைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து நிறைவேற்றுவது ரொம்ப அவசியம்ங்க. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட இப்ப ஒரு வாரத்திலேயோ இல்ல ஒரு ரெண்டு வாரத்திலேயோ குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம். மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நீங்குது. மத்தபடி வீட்டுல அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குலதெய்வ கோயிலை புதுப்பிப்பீங்க, அது சம்பந்தப்பட்ட உதவிகளை செய்வீங்க. பயணங்களால ஆதாயம் இருக்கும். கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் நெடுதூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாம மருத்துவருடைய ஆலோசனை இல்லாம எந்த ஒரு மருந்தையுமே நீங்க எடுத்துக்க கூடாது. இது வந்து நாட்டு மருந்து, இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும் அந்த மாதிரி ஏதாவது குழந்தைகளுக்கு நல்லது அப்படி இப்படின்னு ஏதாவது கொடுத்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க யார்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்களோ அந்த டாக்டர் கட்டாயம் கன்சல்ட் பண்ணாம இதை எடுக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி ஆன்மீகவாதிகள், கல்வியாளர்களுடைய நட்பு கிடைக்கும். குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உணர்ச்சி வசப்படாம அறிவுபூர்வமா அதை வந்து அணுகிறது நல்லது. அதே மாதிரி பொது வாழ்க்கையில இருக்கவங்க தேவையற்ற வீண் விமர்சனங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதாவது ஒரே ஒரு விஷயம்தான், பொறுமை பொறுமை எருமையை விட பெருசுன்னு சொல்லுவாங்க பொறுமை. அதனால பொறுமையே உலகத்தின் பெரியது அப்படி சொன்னாலும் சரி, துலாம் ராசிக்காரங்க அதை உங்க உசுரை விட பெருசுங்க, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க.
கடையை வந்து நவீனமயமாக்குவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த சம்பள உயர்வை இப்ப வந்து எதிர்பார்க்கலாங்க, அது உங்க கைக்கு வரும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா வீண் பழிகள் இருந்துச்சு இல்லையா, இத்தனை நாளா செய்யாத தப்புக்கு பழி ஏத்திருப்பீங்க, அந்த வீண் பழிகள் நீங்குது. உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்ததா கேது பகவான், இவர் என்ன பண்றாருன்னா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டுல அமர்ந்துகிட்டு பல வகைகள்ல திடீர் யோகங்களை ஏற்படுத்துறார். புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, சொந்த வீடு வாங்குறது, வீட்டுல வந்து அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளை நடத்துறது, உறவுக்காரங்க உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து வியப்படையக்கூடிய அளவுக்கு உயர்வை ஏற்படுத்துறது, சொந்த ஊர்ல உங்களுடைய அந்தஸ்து கூடுது. அலைச்சல் வந்தாலும் சரி நினைச்சதை சாதிக்கக்கூடிய அளவுக்கு கேது பகவான் உங்களுக்கு பலம் ஏத்துறார். உடன்பிறப்புகள் வழியில சுப செலவுகள் இருக்கும். சொந்த விஷயங்கள்ல இழுபறி நிலை மாறுது. உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். சில நேரங்கள்ல உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்திட்டு இருந்த பழைய கடனை இப்ப வந்து அடைச்சிட்டு நிம்மதி அடைய போறீங்க. பேச்சுல தெளிவு பிறக்கும். மறைமுக எதிரிகள் எல்லாம் அடங்கி போவாங்க. புதிய நண்பர்களால ஆதாயம் கிடைக்கும். ஆடம்பர செலவுல குறைச்சு சேமிக்க தொடங்குங்க. வியாபாரத்தை மாற்றி அமைப்பீங்க. புதிய ஏஜென்சி எடுப்பீங்க. பங்குதாரரை மாத்துவீங்க. அதே போல வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வீண் பழிகள் நீங்குது. சிலருக்கு வந்து எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகமா விடுப்பெடுக்கிறது மட்டும், அதாவது அதிகமா லீவு போடுறதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அதாவது ராகு கேதுவுடைய பெயர்ச்சிங்கிறது துலாம் ராசி chithirai நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். உங்க எல்லாருக்குமே இப்ப வரைக்கும் பார்த்தது ragu kethu peyarchiனால உங்களுக்கு நடக்கக்கூடிய பொது பலன்களை ஒரு முன்னோட்டம் மாதிரி பார்த்திருக்கோம். இப்ப இன்னும் தெளிவான விளக்கத்துக்கு போலாங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறார். அதே மாதிரி கேது பகவான் ஐன ஜைன போகஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு மாறார். இதனால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுப செலவுகள் இருக்கும். பல வகையில முயன்று வருமானத்தை ஈட்டுவீங்க. குடும்பத்தார்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. சிலர் வந்து சொந்த வீடு வாங்குவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பொறுப்புகளை எந்த அளவுக்கு சீக்கிரமா முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விரைந்து முடிச்சு காட்டுவீங்க. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு கொள்வீங்க. பயணங்களை மேற்கொண்டு புதிய வாய்ப்புகளை நீங்களே தேடிப்பீங்க. உங்களை தேடியும் நல்ல செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். அரசாங்கத்துக்கிட்ட இருந்த உங்களுக்கு இருந்த அந்த கெடுபிடிகள் அப்படிங்கிறது மறையுது, குறையுது. சமுதாயத்துல மேல் அந்தஸ்துல இருக்கிறவங்க உங்ககிட்ட ஓடி வந்து ஆலோசனை கேட்பாங்க, பயனடைவீங்க. அதனால கடினமான செயல்பாடுகளோடு இப்ப வந்து ஈஸியா முடிச்சு காட்டுவீங்க. உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்கு. முன்னாடி வாங்கிய சொத்துக்களை இப்ப வந்து வித்து முறையாக தொடர்ந்து உங்களுக்கு வருமானம் வர மாதிரி ஒரு முதலீடுகளை வந்துட்டு உருவாக்கிப்பீங்க. புதியவர்களுடைய நட்பு உண்டு. அதே நேரம் உங்களுடைய செயல்பாடுகளை பெரிய ஆர்வம் ஏற்படும். உங்களுடைய ரகசியங்களை வெளியில தெரியாம கவனமா பார்த்துக்கணும். இல்லப்பா, ஃப்ரெண்டுப்பா, தெரிஞ்சவங்கப்பா, சொந்த பந்தம்பா, கூட பிறந்தவங்கப்பா, இதெல்லாம் வேண்டாங்க. அதே மாதிரி முரண்டு பிடிக்கும் நண்பர்கள் கிட்ட விலகி நில்லுங்க. எதை கேட்டாலும் கோச்சுக்கிறான்ப்பா, அப்படிப்பட்ட ஃப்ரெண்டே வேணா ஒதுங்கிக்கோங்க. இதனால எப்பவுமே உங்களுக்கு புதுசு புதுசா பிரச்சனை தான் ஏற்படும். அதனால வேணாங்கிறது என்னுடைய கருத்து. வேணும்னு நினைச்சீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தாங்க, அதையும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி பிள்ளைகள் கிட்ட அனாவசியமா கெடுபிடி காட்டாதீங்க. அதை தவிர்த்துட்டு தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. இதனால பிரச்சனை வராம பார்த்துக்கலாம். இதே உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். மேலிடத்துல இணக்கமான நிலை இருக்குது. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்க மீது மத்தவங்க வீண் குற்றச்சாட்டு சுமத்தி இருந்தாங்க இல்லையா, அந்த விஷயம் இப்ப விலக போகுது. அதே மாதிரி குடும்பத்தை விட்டு சிறிது காலம் ஒரு சிலர் வந்து பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். அதே மாதிரி உங்க வேலை விஷயமா அடிக்கடி பயணங்கள் போயிட்டு வருவீங்க. நீங்க செய்யக்கூடிய பணிகள்ல அதீத கவனம் வச்சுக்கோங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு சட்டுன்னு உங்களுடைய வேலையை நீங்க பார்க்கணும். யாரையும் நம்பி உங்க பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. அதே மாதிரி நீங்க ஏதாவது ஆவணங்களை வந்துட்டு வச்சிட்டு இருக்கீங்க, அது வேலையில இருக்கட்டும் வீட்டுல இருக்கட்டும், சரியான முறையில பாதுகாத்து கொள்வது அவசியம். அதே மாதிரி தாங்க மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க நியாயத்தின் பக்கம் நின்று வெற்றி அடைவீங்க, நன்மை உண்டு. அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சக போட்டியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களால உங்களுக்கு வந்து மீ வீண் மன உளைச்சல் ஏற்படலாங்க. ஆனா அதை வந்து நீங்க சமாளிக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கிட்ட ஒரு கனிவான உறவை நீங்க மெயின்டைன் பண்றது நல்லது. அதிக வருமானம் பெற கொஞ்சம் அதிகமாவே உழைப்பீங்க. பங்குதாரர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே மாதிரி செய்யக்கூடிய தொழிலோட இன்னொரு தொழிலுமே சேர்த்து ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. எந்த யோசனையுமே நீங்க செயல்படுத்துவதற்கு முன்னாடி அதுக்கு தகுந்த ஆலோசனைகளை எடுத்துக்கிட்டு கலந்துரையாடி முடிவெடுங்க. கடந்த காலங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கஷ்டங்கள் அனைத்துமே இப்ப நீங்க போகுது. கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆவணங்களை சரியா பார்த்துக்கோங்க. முடிவெடுப்பது சிறந்தது. முடிஞ்ச வரைக்கும் பொறுமையை கடைபிடிக்கிறது நன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி தொழில கடன் இருக்கு அப்படின்னாக்கா அதை வந்து பைசா பாக்கி இல்லாம வசூல் செஞ்சிருவீங்க. அதே மாதிரி தொழில் ரீதியா பணப்புழக்கம் நல்லா இருக்கும். உங்களுடைய பண விஷயங்கள்ல நம்பிக்கையானவர்களை நியமிச்சு அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அடுத்து கலைத்துறையில இருக்கவங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்பை கூட வீணடிக்காம பயன்படுத்துறது நல்லது. திறமைகளை வெளிக்கொண்டு வர சிறந்த காலகட்டம் இதுவாதான் இருக்கும். பாராட்டு, புகழ், விருது இதெல்லாம் உங்களை தேடி வரும். இதே பாடல் ஆசிரியர்களா இருக்கீங்க, பின்னணி இசை கலைஞர்களா இருக்கீங்க, நடன வல்லுநரா இருக்கீங்க அப்படின்னாக்க குறிப்பா ஜூன் மாதத்துக்கு பின்னாடி ஒரு பொன்னான காலகட்டமா இருக்கும். கூட வேலை பார்க்குறாங்க பாத்தீங்களா சக கலைஞர்கள், அவங்க கிட்ட சுமூகமாக நடந்து பழக்க வழக்கம் வச்சுக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகள் மீது அக்கறை எடுத்துக்கோங்க. அடுத்ததா மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில ஆர்வம் குறையுங்க. மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி படிப்புல மட்டும் கவனம் செலுத்துறது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து மறையும்.
உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. விளையாட்டுல சாதனை படைப்பீங்க. அதே மாதிரி படிப்பிலும் அதிகமான மதிப்பெண்கள் எடுக்கணும், அதிகமான முயற்சி தேவைங்க. சோம்பல் அறவே கூடாது. நினைவாற்றலை பெருக்கிக் கொள்ள பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க. தேவையற்ற குற்றச்சாட்டுகள் அகல தீய பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸை விட்டு விலகி நிற்கிறது நல்லது. அடுத்து அரசியல் துறையில இருக்கவங்க உங்கள் மீது தலைமை வந்து அதிகமான நம்பிக்கை வச்சிருப்பாங்க. நண்பர்களே உங்களுக்கு எதிராக செயல்படலாம். அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது நல்லது. உங்களுடைய விசுவாசத்திற்கு வந்து சரியான பதவிகளை கொடுப்பாங்க. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா சரியான அதிகார தோரணையோடு அரசு வாகனங்கள்ல பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதே வேளையில மன உறுதியை வளர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்து பெண்கள் பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல கலகலப்பு அதிகமாகுது. எல்லார்கிட்டையுமே கனிவாக நடந்து கொண்டு சிறந்த ஆள் அப்படிங்கிற பெயர் எடுப்பீங்க. நெருக்கடியான நேரத்துல பக்குவத்தையும் பொறுமையும் கடைபிடிக்கிறது நல்லது. குடும்பத்துல எல்லார்கிட்டையுமே உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள், வாக்குவாதங்கள் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க, நன்மை உண்டு. தேவையற்ற கோபத்தை சுத்தமா விட்டு ஒழிங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அளவோடு நட்பு பாராட்டுங்க. அதே மாதிரி மாசமா இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது கருவுற்று இருக்கக்கூடிய பெண்களா இருந்தீங்கனாக்க எந்த விஷயத்திலுமே நிதானம் ரொம்ப அவசியம். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது இந்த பலன்கள் வந்து பொது பலன்கள்ங்க. இதிலிருந்தே துலாம் ராசிக்கு இந்த ராகுவும் கேதுவும் நல்லது ஒரு பொன்னான காலகட்டத்தை தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க, சரிங்களா? இதை தாண்டி இப்ப நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. chithirai நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். இந்த பெயர்ச்சினால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எந்த விதத்துல வந்தாலும் சரி சமாளிப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பொறுமையை கையாள்வது நன்மையை கொடுக்கும். பெற்றோர் வழியில உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் உண்டு. உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சில நேரங்கள்ல ஏமாற்றத்தை கொடுக்கலாம். உயர் அதிகாரிகள் கிட்ட நல்மதிப்பை பெறுவீங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரம். இந்த பெயர்ச்சியால நிதானமும் பொறுமையும் ரொம்ப அவசியம். தொழில் வியாபாரத்துல பெரும் ஆதாயத்தை பெறுவீங்க. உடல் நலன்ல சின்ன சின்ன உடல் பாதிப்புகள் வந்து மறையும். மருத்துவ சிகிச்சை மூலம் அதுவுமே சரியாயிடும். புதிய நபர்கள் கிட்ட, அதாவது தெரியாதவங்க கிட்ட யாராவது புதுசா வந்து பழக்க வழக்கம் வச்சிருக்கீங்க, எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி கடித போக்குவரத்து நன்மையை ஏற்படுத்தும். இதுக்கு மேல மின்சாரம், நெருப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம் தேவை. வண்டி வாகனங்களை பயன்படுத்துறவும் கவனம் தேவை. அடுத்து விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். இந்த பயிற்சியில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை சிறு தடைகள் ஏற்பட்டாலும் அதை வெற்றி அடைய செய்யும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேண்டிய இடமாற்றம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளால தொல்லைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலும் வெற்றி உண்டு. ஸோ எல்லார்கிட்டையுமே கவனம் தேவை. இந்த முயற்சிகளுக்கு தகுந்த பலன் வந்துகிட்டே இருக்கும். அதாவது என்ன பண்ணாலும் சரிடா இது நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாலும் சரி அதற்கேற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கு விவகாரங்கள் தள்ளி போன முடிவு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். எல்லாமே நல்லதாவே நடக்கும். ஸோ இதை தாண்டி உங்களுக்கான இந்த ராகு கேது தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிலைச்சு நிக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு.
குல தெய்வத்தை தினம் தினம் வீட்டில் வந்து வழிபாடு செய்யணும். எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் தினம் தினம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, அப்படி இல்லையா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம. இந்த மந்திரத்தை தினமுமே பதினைந்து முறை சொல்வதனால அதிர்ஷ்டம் உண்டு. அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா வளைப்பிறை எடுத்துக்கிட்டோம்னா திங்கள், செவ்வாய், வெள்ளி, தேய்பிறையில புதன், வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு, ஆறு, ஏழு. இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு கும்பகோணம் நகர்ல மையத்துல அமைந்திருக்கக்கூடிய ஆதிசேஷனை வழிபாடு செய்ய நாகேஸ்வரன் கோயில் அருள்பாலிக்கும் நாகேஸ்வரரையும் பெரிய நாயகி தாயாரையும் தரிசனம் பண்ணுங்க. அதே மாதிரி கால் இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க, வெற்றிகள் கிட்டும். அடுத்து மூன்றாவது பரிகாரம் வெள்ளிக்கிழமைகள் தோறும் லக்ஷ்மி பூஜை செய்யறதும் முன்னோர்களை வழிபாடு செய்யறதும் செல்வ நிலையை உயர்த்தி வைக்கும். அதே மலர் பரிகாரம்னா வெள்ளிக்கிழமைகள் தோறும் மல்லிகை மற்றும் பிச்சி பூவை உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்துடைய கோயிலுக்கு அர்ப்பணிங்க, நல்லதே நடக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் மேற்கு, தெற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிலம் நீலம், பச்சை. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே துலாம் ராசிகளுக்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை நிலையில ராகுவும் கேதுவும் படிப்படியான முன்னேற்றத்தை உங்களுக்கு தரலங்க. படியே இல்லாத அளவுக்கு ஜெட்டு வேகத்துல உயர்வை தரப்போறாங்க. வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.